ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், பொதுவாக இது எல்லாருக்கும் இருக்கிற ஒரு சந்தேகம்தான். நம்ம சென்டருக்கு வரவங்களும் இதை கேட்குறாங்க அதிகமாக. சாய்ராம் அம்மா, எதை பண்ணால் நம்ம கர்ம வினை குறையும்? கொஞ்சம் போல் குறைஞ்சாலும் பரவாயில்ல, ஒன்று போனால் ஒன்று அடி மேலே அடி விழுந்துட்டு இருக்கு. ஸோ அடுத்தது என்னால் யோசிக்க கூட முடியல. அப்பாடா இது முடிஞ்சிச்சுன்னு நான் மூச்சு விடுறதுக்குள்ளே எனக்கு அடுத்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிடுது. எனக்கு கண்டிப்பாக தெரியுது இது என்னுடைய கர்ம வினை தான் நான் அனுபவிக்கிறேன்னு. ஸோ இது எப்படி நம்ம குறைக்கிறது, இதுக்கான வழி ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள் இருந்தால் சொல்லுங்கள். ஏன்னா இது முழுமையாக அழிக்க முடியாது, முழுமையாக தீர்க்க முடியாது, அதுதான் உண்மையும் கூட. நீங்கள் பல வீடியோஸில் சொல்லியிருக்கீங்க. இங்கே நேரில் வந்தாலும் இங்கே வர மக்களுக்கும் நீங்கள் அதுதான் சொல்கிறீங்க. ஆனால் கொஞ்சம் போல குறையுது, என்னால் இப்போ மூச்சு விடுற அளவுக்கு முடியுமா அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்றாங்க. ஸோ அவங்களுக்கு நான் விளக்கம் கொடுத்துட்றேன். இருந்தாலும் இது வீடியோவில் எனக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்குறீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது சாய்ராம், என் கர்மவினை குறையறதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் சொல்கிறதுல ஏதாவது ஒரு விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும். முடியுது அப்படின்னீங்கன்னா ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட விஷயங்கள் நீங்கள் செய்யலாம். எல்லாமே செய்யணுமானா அது உங்கள் விருப்பம். என்னென்னலாம் குறைக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி நான் பொதுவாக சொல்கிறேன். அதாவது கோமாதா இருக்கு இல்லைங்களா, நாட்டு பசுமாடு. ஸோ பசுமாடு பக்கத்தில் நம்ம வீடு வீட்டு ஓரத்தில் மேயும், அல்லது வில்லேஜஸ்னால் அவங்க வந்து மாடு கண்ணோட நிலங்கள்லாம் வச்சு அவங்க மெயின்டைன் பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன உங்கள் உங்களுடைய தேவைக்கு என்னவோ அந்த விஷயங்கள் எடுத்துக்கோங்க. எல்லா வீடியோஸ்லேயுமே எல்லாமே சொல்லுவாங்க. உங்களுக்கு தேவை அன்றாட வாழ்க்கையில் உங்களால் என்ன செய்ய முடியுமோ, மனசார ஆத்மார்த்தமாக என்ன செய்ய முடியுமோ அது அந்தந்த வீடியோவில் எடுத்துக்கோங்க. ஏன் இதை சொல்கிறேன்னா, ஏதோ ஒரு வீடியோவில் பார்த்துட்டு அம்மா இது இவங்க சொன்னாங்க நான் செஞ்சம்மா எனக்கு நடக்கலைன்னு என்கிட்ட கேட்காதீங்க. ஸோ யார் வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு அந்த விஷயம் நடக்கலையோ அவங்கள்ட்ட கேளுங்க. இதை வந்து நான் உண்மையிலே சொல்கிறேன் சாய்ராம், இந்த வீடியோவில் நான் சொல்லணும்னே நினைக்கிறேன். சாய்ராம் அம்மா எனக்கு வந்து இது பாபா பற்றி ஒருத்தவங்க பேசியிருந்தாங்க. அவங்க இதை செய்யுன்னு சொன்னாங்க, நான் செய்தேன், எனக்கு அது நடக்கலை அப்படின்னாங்க. அப்போ நான் கேட்டேன், நம்ம வீடியோஸில் இல்லையேம்மா. ஏன்னா நான் என்னுடைய வீடியோஸில் பொதுவாக நான் செய்துக்கிட்டு வர விஷயங்கள் தான். இன்றைக்கும் சாயம்மா நீங்கள் சொன்னால் நடக்குது, நான் பல வீடியோஸ் பார்க்குறேன். ஆனால் உங்கள் வீடியோவில் மிராக்கல்ஸ் நிறைய போடுறீங்க, மக்களுக்கு நடக்கிறது தானே நீங்கள் போடுறீங்க. ஸோ எனக்கு நீங்கள் இதுக்கு ஒரு தீர்வு சொல்லுங்கன்னு தான் நீங்கள் கேட்குறீங்க. இதற்கு மூலம் முக்கிய காரணம் கண்டிப்பாக நீங்கள் செய்து பாருங்கள், பலன் கிடைச்சா கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு நான் வீடியோ போட மாட்டேன். கண்டிப்பாக கிடைக்குங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். எப்படி சாயம்மா சொல்கிறீங்கன்னா, நானே சாட்சி. ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு பூஜைக்குமான அர்த்தங்கள் உங்கள் முன்னாடியே நான் இருந்து பேசுகிறேன், நான் மட்டுமே சாட்சி தினம் தினம். ஸோ அதனால தான் என்னால் வீடியோவை இவ்வளோ தைரியமாக என்னால் சொல்ல முடியுது.
நீங்கள் செய்தட்டும் அது நடக்குதுன்னு என்கிட்ட ஃபீட்பேக் கொடுக்குறீங்க, அது ரொம்ப சந்தோஷமும் கூட. ஏன் வீடியோஸ் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன சந்தேகங்கள் இருந்தால் மட்டும் என்னை கேளுங்க. வேறு யாரையாவது வீடியோ பார்த்துட்டு என்கிட்ட கேட்குறீங்க, அகைன் எனக்கு அந்த வீடியோவை நீங்கள் அனுப்புகிறீங்க. அனுப்பிட்டு இந்த வீடியோ தான், இதை ஏன் இல்லாத சொல்லணும், இதை செய்து பார்த்தேன்னா அப்பயும் அவங்கள்ட்ட சொல்லுவேன், அம்மா ஒரு முறை செய்தீங்கன்னா அது எப்படிம்மா நீங்கள் எதிர்பார்க்கலாம், எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்கன்னு கேட்பேன். அப்போ சொல்லுவாங்க, அம்மா இதை நான் பல வருஷமாக செஞ்சிட்ருக்கேன், இது இல்லை நம்ம அடுத்தது செய்யலாம், இதில் ஏதாவது சின்ன தவறு நடந்திருக்கும்னு செய்கிறோமா, அப்பயும் நடக்கலன்றீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட இதை நீங்கள் முயற்சித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பலன் தெரியும். இதுதான் செய்யலாம். என்னென்னா நம்ம வில்லேஜஸில் இருக்கிறோம் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக காடுகள், அதாவது காடுலாம் வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அவங்க வந்து மாடை வளர்த்து அவங்க மெயின்டைன் பண்ணுவாங்க. ஸோ அங்கே நீங்கள் போயிட்டு உங்களால் முடிஞ்சது, அதாவது மாடோடைய பொதுவாகவே சொல்லுவாங்க வில்லேஜஸ்லாம், மாடோடைய பின்புறம் பின்பக்கம் வால் இருக்கிற பக்கம் தொட்டு கும்பிடுவாங்க. ஏன்னா லக்ஷ்மி அங்கே குடி இருப்பாங்க, ஸோ லக்ஷ்மியோடைய அம்சம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இந்துக்களில் மாடை வந்து ஒரு புனிதத்தன்மையாக ஒரு தெய்வீகத்தன்மையாக வணங்குறது எங்கே பார்த்தாலுமே அது நடக்குது. நான் இப்போ சென்னையில் இருக்கேன், சிட்டியில் கூட நம்ம வண்டியில் போகிறச்சு நான் அன்றைக்கி பார்க்குற மாடை தொட்டு ஒரு ரெண்டு பேர் கும்பிட்டுட்டு இருந்தாங்க. ஓகே, ஏன்னா இப்போ நிறைய வீடியோஸ் பார்க்கறதுனால அவங்களுக்கு அதுக்கான ஒரு புரிதல் இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் மாடு பார்க்குறீங்க அப்படின்னீங்கன்னா பசும்பா பசுமாடு, நாட்டு பசுமாடு இன்னும் நல்லது. ஸோ பசுமாடு பார்க்குறீங்கன்னா பசுமாட்டுடைய பின்பக்கம் வால் பகுதியில் நீங்கள் கை வச்சு நீங்கள் தொட்டு கும்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதற்கப்புறம் நீங்கள் மாட்டுக்கு வந்து அகத்தி கீரை கொடுங்க, அருகம்புல் கொடுங்க, அல்லது தூய்மையான புல் கொடுங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இது தவிர்த்து, ஏன்னா நான் வீடியோஸில் ரெண்டு மூணு சொன்னால் அப்போ இந்த கீரை கொடுக்கலாமான்னு கேட்குறீங்க. மாடு சாப்பிட்ற மாதிரி இலைத்தழைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் மாட்டுக்கு கொடுக்கலாம். முதல் மூணு விஷயம் மூணு இது சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அது ரொம்ப சிறப்பு. அதற்கப்புறம் உங்கள் கையில் என்ன இருக்கோ தாராளமாக செய்யலாம். ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கி கொடுங்க. இதற்கப்புறம் அப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, நான் மாட்டு கொடுக்க சொல்லிருக்கீங்க சாய்ராம், நாங்களே மாடு வளர்க்குறோம், கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு மாடு நானே வளர்க்குறேன். அப்படி பார்த்தா தினமும் அதுக்கு ஆகாரம் கொடுக்குறேனே, அப்போ அதுவும் புண்ணிய கணக்கு தானே போகும், அப்படி இருந்தும் நான் ஏன் கஷ்டப்படுறேன் அப்படின்றாங்க. இருந்தாலும் அவங்க வந்து பால் கறந்து அதை சேல் பண்ணுறதுனால கண்டிப்பாக அது அவங்களுக்கு பலன் தரும், நான் இல்லைன்னு சொல்லலை. அவங்க வந்து ஒரு கோ கோபூஜை வந்து தாராளமாக செய்யலாம். அது வந்து நீங்கள் யோசிக்கிற அளவுக்கு கோபூஜையா அதை என்னால் வீட்டில் செய்ய முடியுமா அல்லது நேரம் இருக்க முடியுமா அப்படிங்கிற யோசிக்கிறீங்க, அது ஒன்றுமே கிடையாது. மாடு இருக்கிற, அதாவது பட்டின்னு சொல்லுவாங்க, மாடு இருக்கிற இடம், அந்த இடம் வந்து தொழுகைன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்த க்ளீன் பண்ணி சாணி போட்டு நல்லா மொழுகி கோலம் போட்டு அந்த இடத்துல மாட்டோடைய நான் சொன்னேன் இல்லைங்களா, பின்பக்கம் வந்து வால் இருக்கிற பகுதியில் தொட்டு கும்பிடணும்னு, அந்த இடத்துல மஞ்சள் தடவிட்டு அதில் குங்குமம் வச்சு நீங்கள் வந்துட்டு தூபக்கால் போடுவோம் இல்லைங்களா, சாம்பிராணி. ஸோ அந்த தூபக்கால் வந்து அந்த இடம் ஃபுல்லாகவே நீங்கள் சாம்பிராணி புகை போட்டு மாடையும் சுற்றி வந்து சாம்பிராணி புகை காட்டுங்க. விளக்கு ஏற்றி கற்பூரம் வச்சு விளக்கு ஏற்றி மாடை சுற்றி வந்து செய்யுங்க. செய்து முடித்ததுக்கப்புறம் மாடை தொட்டு கும்பிட்டு நமஸ்காரம் பண்ணிக்கிட்டு அதுக்கு மாடுக்கு சாப்பிட ஆகாரமாக ஏதாவது கொடுங்க. இது வந்து மாடு வளர்க்குறவங்க செய்யற செய்யலாம். ஏன்னா அவங்க சந்தேகம்னு கேட்குறீங்க, அவங்களுக்கு இதை செய்யலாம். இதை தவிர்த்து என்ன செய்யலாம் சாயம்மா அப்படின்னீங்கன்னா, வாயிலா ஜீவனுக்கு நம்மளால் முடிஞ்சது சாப்பிட கொடுக்கறது எல்லாமே நம்மளுடைய கர்ம வினை குறையிறதுக்கான முதல் காரணமாக இருக்கும். ஸோ காகம் என் வீட்டுக்கு அடிக்கடி வர்றது. நான் ஒரு முறை வச்சேன்னா கிட்டத்தட்ட நீங்கள் சொன்னீங்க சார் ஒரு நாற்பத்தி எட்டு நாள் வைங்கன்னு சொன்னீங்க. எந்த ஒரு விஷயம் செய்தாலும் நாற்பத்தி எட்டு முறை, நாற்பத்தி எட்டு நாள், நாற்பத்தி எட்டு நாள் நம்ம செய்யறது வந்து ஒரு மண்டல பூஜை அல்லது ஒரு மண்டலம்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப ரொம்ப சிறப்பு. முடிந்தால் இருபத்தி ஒரு நாள் செய்யுங்க. இல்லை நான் அதுக்கு மேலேயும் செய்கிறேன், என் பிரச்சனை தீர்ந்தா போதும், எனக்கான கர்மவினை குறைஞ்சா போதும், நான் கொஞ்சம் கஷ்டம் எடுக்கிறேன் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக ஒரு மண்டலம் நீங்கள் செய்யறது ரொம்ப விசேஷம். ஸோ வீட்டுக்கு வந்து நான் அவங்க சொன்னது என்னென்னா, ஒரு பதினஞ்சு இருபது நாள் நான் தொடர்ந்து நான் காகத்துக்கு வந்து சாதம் வச்சேன். ஒரு படி சாதம், ஒரு கை ஒரு கைப்பிடி சாதம் வச்சேன். ஸோ இப்போ ரெகுலராக வந்து கத்தி அதுவே கேட்க ஆரம்பிக்குது. நான் வைக்கிற வரைக்கும் இருக்குது சாய்ராம். இது வந்து ஒரு நல்லதுங்களா, இது வந்து ஓகேவா, ஏன்னா இதில் ஏதாவது தோஷம் ஏதாவது வந்துட போகுதுன்னு கேட்குறாங்க. அப்படி எதுவுமே கிடையாது. வாயிலா ஜீவனுக்கு எந்த ஜீவனாக இருந்தாலும் நம்ம சாப்பிட கொடுக்கறது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் காகத்துக்கு கொடுக்கலாம், பறவை இனத்துக்கு கொடுக்கலாம். ரோட்டில் இருக்க கீழே நம்ம பார்த்தா வீட்டுக்கு கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா பிஸ்கெட்லாம் பவுட்ரு பண்ணி கொஞ்சம் சுகர் அல்லது உடச்சக்கடலை பவுடர் அல்லது பிஸ்கெட்டு கொஞ்சம் போல் அரிசி கீழே போட்டிங்கன்னா கூட அது ஒரு கொஞ்சம் அங்கே இருக்கிற ஒரு பத்து பதினஞ்சு எறும்புகள் சாப்பிடும். இது எல்லாமே கர்மவினை குறையறதுக்கான வழிகள் தான். கண்டிப்பாக நீங்கள் செய்யலாம். இன்னும் என்ன செய்யலாம் சாய்ராம்னா, இதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். வாயிலா ஜீவனுக்கு நீங்கள் எங்கே பார்த்தாலும் சாப்பிட கொடுக்கலாம். அது ரொம்ப ரொம்ப விசேஷம். இதை செய்து முடித்தா கண்டிப்பாக எனக்கு நடக்குமா அப்படின்னு கேட்குறீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் அதற்கான படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறத நீங்களே உணருவீங்க. இதை பல பேருக்கு நான் செய்து சொல்லியிருக்கேன். அவங்க பல பேர் என்கிட்ட வந்து சொன்னது, சாயமா இப்போதைக்கு என்னுடைய பிரச்சனைகள் பரவாயில்ல, முன்ன இருந்த அளவுக்கு கிடையாது, நைட்டு படுத்தா தூக்கம் கூட வராது சாயமா, உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு என்ன, நான் ஓப்பனாக நான் பேசுகிறேன், தூக்கம் கூட நைட்டெல்லாம் வராது, இதை நினச்சிக்கிட்டே நான் இருப்பேன். ஸோ காலையில் எழுந்துருச்சுன்னா எனக்கு அதுக்கான வேதனை எனக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா ஒரு பெண் வந்து இன்னொரு பெண்ணிட்ட பேசும்போது அவங்களுக்கு நடக்கிற விஷயங்கள், கவலைகள், கஷ்டங்களை வந்து ரொம்ப சுலபமாகவும் அவங்களுக்கு புரிகிற மாதிரியும் ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம சென்டருக்கு வரவங்கள்ட்ட நான் கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். அப்போ அவங்க சொல்கிற விஷயங்கள் ரொம்ப இருந்தது சார், நீங்கள் இந்த விஷயம்லாம் சொன்னீங்க, நான் செய்தேன், இப்போதைக்கு எனக்கு ரொம்ப பரவாயில்ல, இதை நான் தொடர்ந்து இன்னும் செய்கிறேன் சாயமா, எனக்கு இன்னும் ஃபீட்பேக் நல்லாயிருக்கும்னு நானே நம்புகிறேன் அப்படின்றீங்க. ஸோ இது நேரில் வர முடியாதவங்களும் அல்லது எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு சாயப்பா எனக்கு ஒரு வழி காட்ட மாட்டீங்களான்னு நீங்கள் அப்பாட்ட கேட்டிருப்பீங்க கண்டிப்பாக. அதற்கான ஒரு வீடியோ தான் இது. இன்றைக்கி நீங்கள் உங்கள் கண்ணில் இந்த வீடியோ பட்டிருக்கு. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் உங்களால் முடிஞ்சது உதவி பண்ணிருங்க. செய்து முடிச்சுட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தெரிவிங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.